thiruvilaiyadal 4 தடாதகை திரு அவதார படலம். மீனாட்சி அம்மன் 3 வயது குழந்தையாக அவதாரம் எடுத்தது எதற்காக? தடாதகை என்ற பெயர் எதனால் ஏற்பட்டது? தடாதகைனா என்ன அர்த்தம்? இப்படி அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கதைக்குள்ளே போகலாமா? வாங்க. குலசேகர பாண்டியன் தன்னுடைய மகன் மலையத்துவஜனிடம் ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு சிவலோக பதவியை அடைந்து விட்டார் என்று மூன்றாவது படலத்தில் நாம் பார்த்தோம். அந்த மலையத்துவஜன் மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இப்போது மலையத்துவஜன் சூரசேனன் என்ற சோழ அரசனின் மகள் காஞ்சனாவை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுடைய இல்வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருந்தது. ஆனால் நெடுங்காலமாக அவர்களுக்கு குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. இந்த காஞ்சனமாலை முந்தைய பிறவியில் கந்தர்வ கன்னிகையாக பிறந்தவள். இவள் எப்படி மனித குலத்தில் வந்தாள்? கந்தர்வ குலத்தில் இவளுடைய பெயர் வித்யாவதி, அவளுடைய தந்தையின் பெயர் விஸ்வாவசு. இவர்கள் இருவரும் அம்பிகையிடம் மிகுந்த பக்தி கொண்டவர்கள். ஒரு நாள் வித்யாவதி தன் தந்தையிடம் அம்மனின் தரிசனம் கிடைக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாள். அதற்கு அவளுடைய தந்தையார் விஸ்வாவசு ஒரு சக்தி மந்திரத்தை அவளுக்கு உபதேசம் செய்து கொடுக்கிறார். இந்த சக்தி மந்திரத்தை நீ நாள் தவறாமல் பிரார்த்தித்து கூறி வந்தால் அம்பிகையின் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். நீ பூலோகத்திற்கு சென்று அங்கே கடம்பவனத்திற்கு நடுவே அமைந்திருக்கும் மதுரை என்கிற புண்ணிய இடத்தில் குடிகொண்டிருக்கும் சக்தி தேவியை மனதார நினைத்து பிரார்த்தித்து வந்தால் உனக்கு அந்த அம்பிகையின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி அவளை பூலோகத்திற்கு வழியனுப்பி வைக்கிறார் தந்தையார். இதனை கேட்டு பூரிப்படைந்த வித்யாவதி மதுரை என்கிற புண்ணிய இடத்திற்கு வந்து சேருகிறாள். அங்கே குடிகொண்டிருக்கும் சக்தி தேவியை இடையறாமல் சக்தி மந்திரத்தை கூறி வழிபட்டு கொண்டிருக்கிறாள். அவளுடைய கடுமையான பிரார்த்தனையை மெச்சி அம்பிகை அவளுக்கு தரிசனம் கொடுக்கிறாள். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கிறாள். அதற்கு வித்யாவதி, இவ்வளவு நாட்கள் நான் உன்னை சிறு குழந்தையாக பாவித்து சீராட்டி பாராட்டி என்னுடைய மனக்கண்ணில் வளர்த்து வந்தேன். ஆதலால் நீ என்னுடைய மகளாக அவதாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறாள். அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்த அம்பிகை, அடுத்த பிறவியில் நீ பாண்டிய மன்னனுக்கு மனைவியாகிற போது நான் உன்னுடைய மகளாக 3 வயது குழந்தையாக அவதாரம் எடுப்பேன் என்று உறுதி அளித்துவிட்டு அங்கிருந்து மறைந்து விடுகிறாள். இந்த வித்யாவதி தான் இப்போது காஞ்சனமாலையாக பிறந்து மலையத்துவஜனின் மனைவியானாள். மன்னன் மலையத்துவஜனுக்கு நீண்ட காலமாக குழந்தை பேர் இல்லாமல் இருந்தது.
முனிவர்களின் ஆலோசனைப்படி மலையத்துவஜன் அஸ்வமேத யாகம் தொடங்குகிறான். அஸ்வமேத யாகம் முடிந்துவிட்டால் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து தேவேந்திரன் மலையத்துவஜனின் முன்னால் தோன்றுகிறான். புத்திர பாக்கியத்திற்கு புத்திர காமேட்சி யாகம் செய்வதுதான் மிகவும் சிறப்பானது என்று மலையத்துவஜனுக்கு அறிவுரை கூறுகிறான். இதனை ஏற்றுக்கொண்ட மன்னனும் புத்திர காமேட்சி யாகத்தை தொடங்கினான். பார்க்குறவங்க எல்லாம் அதிசயிக்கிற மாதிரி ரொம்ப கோலாகலமாக யாகம் நடைபெறுகிறது. மன்னன் மலையத்துவஜனும் காஞ்சன மாலையும் வேப்பிலை மாலை அணிந்து யாக குண்டத்தின் முன்னால் அமர்ந்து பூஜைகள் செய்கின்றனர். அப்போது அங்கே நாட்டு மக்கள் அனைவரும் மன்னனின் வாரிசை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்து கொண்டிருந்தனர். யாக குண்டத்தில் யாக சமிக்கைகள் போட்டு குடங்குடமாக நெய் ஊற்றப்படுகிறது. மந்திரங்கள் சத்தமாக உச்சாடனம் செய்யப்படுகிறது. தேவலோகத்திலிருந்து பூமழை பொழிகிறது. கடுமையான புகை மதுரை முழுவதும் பரவுகிறது. இப்போது மன்னன் மலையத்துவஜனுக்கு இடது கண் துடிக்கிறது. காஞ்சனமாலைக்கு வலது கண் துடிக்கிறது. இது ஒரு சுகசகுனம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது யாககுண்டத்தின் நடுவே பிரகாசமான வெளிச்சம் ஒன்று ஏற்படுகிறது. அங்கே பச்சை பட்டாடை உடுத்தி அழகான குழந்தை ஒன்று தோன்றுகிறது. இப்படித்தான் நம்முடைய மீனாட்சி அவதாரம் எடுத்துவிட்டாள் மதுரையில். இப்போது காஞ்சனமாலை அழகிய நீண்ட கண்களை உடைய அந்த குழந்தையை பார்த்து அங்கையர் கண்ணி என்று அழைக்கிறாள். அங்கையர் கண்ணி என்றால் அழகிய மீன் போன்ற கண்களை உடையவள் என்று பொருள். இப்போது மன்னன் மலையத்துவஜன் பாசத்தோடு குழந்தையை கையில் எடுத்து காஞ்சனமாலையின் கையில் கொடுக்கிறான். குழந்தையை அன்போடு வாரி அணைத்து பாலூட்ட நினைத்த அவள் குழந்தையை பார்த்து திடுக்கிட்டாள். ஏனெனில் அந்த குழந்தைக்கு 3 மார்புகள் இருக்கிறது. இத்தனை நேரமும் சந்தோஷத்தில் ஆழ்ந்திருந்த காஞ்சனமாலை இதனை கண்டு மிகவும் துக்கமடைகிறாள். இதனை பக்கத்திலிருந்து கவனித்த மன்னன் அதிர்ச்சி அடைந்து மிகவும் வருத்தமடைகிறான். இருவரும் இதனை வெளிக்காட்டாமல் குழந்தையை எடுத்துக்கொண்டு மதுரை சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்கின்றனர். அங்கே சன்னதிக்கு முன்னால் குழந்தையை படுக்க வைத்துவிட்டு, இறைவா, எங்களுக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்து விட்டாயே, இந்த குழந்தையின் எதிர்காலம் இதனால் பாதிக்கப்படுமே என்று உருக்கத்துடன் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்கின்றனர். அப்போது அங்கே ஒரு அசரீரி ஒலி கேட்டது. மலையத்துவஜா, இவள் பராசக்தியின் அம்சம். இவளை மணந்து கொள்பவரை இவள் பார்க்கும்போது இவளுடைய 3வது மார்பு மறைந்துவிடும். இவளுக்கு மணாளனாக நானே அங்கே வருவேன் என்று அசரீரி ஒலி கேட்டுவிட்டு மறைந்தது.
இப்போது இருவரும் அங்கிருந்து மகிழ்ச்சியுடன் கிளம்பினர். மன்னனுக்கு குழந்தை பிறந்ததால் மதுரை முழுவதும் விழா கோலம் பூண்டு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மன்னன் அனைவருக்கும் தான தர்மங்கள் செய்தான். மக்களுக்கு விதித்த வரிப்பணத்தை ரத்து செய்தான். அங்கே விளைச்சல் அதிகமாகியது. மழை மும்மாரி பெய்தது. செல்வச் செழிப்போடு காணப்பட்டது. இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டனர். இப்போது குழந்தைக்கு பெயர் சூட்டு விழா நடத்த தீர்மானித்தான் மன்னன். தடாதகை பிராட்டி என்று பெயர் வைக்கிறான். தடாதகை என்றால் அனைத்திலிருந்தும் மாறுபட்டவள் என்று பொருள். அதாவது முக்கண்ணனை மணம் புரிய 3 தனங்களுடன் மாறுபட்டு அவதரித்தவள் என்பதுதான் இதன் அர்த்தம். தமிழ் வளர்ந்த மதுரையில் இயலிசை நாடகம் என்ற முத்தமிழை குறிக்கும் வகையில் 3 தனங்களுடன் மீனாட்சி தோன்றினாள் என்றும் அறிஞர்கள் கூறுகின்றனர். தடாதகை வளர்ந்து பருவமடைந்ததும் மன்னன் அவளுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்து முடிசூட்டுகிறார். அவளுடைய ஆட்சி நீதி தவறாமல் நடக்கிறது. தர்மம் அங்கே தழைத்தோங்கி நிற்கிறது. இப்படி ஒரு ஆட்சி வேறு எங்கும் இல்லை என்று மக்கள் புகழ்ந்து பேசுகின்றனர். மலையத்துவஜன் தன் மகளிடம், நீ 8 திக்குகளையும் வெற்றி கொள்ள வேண்டும், தேவலோகத்தையும் உன்னுடைய காலடியில் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறான். சிறிது காலம் சென்ற பிறகு மலையத்துவஜன் நோய்வாய்ப்படுகிறான். தன்னுடைய மந்திரியை அழைத்து தடாதகையின் பிறப்பு ரகசியத்தை கூறுகிறான். அதாவது கைலையில் சிவபெருமானை காணும்போது அவளுடைய 3வது தனம் மறைந்துவிடும் என்றும் சிவபெருமானை மணந்து கொள்வாள் என்றும் கூறிவிட்டு மலையத்துவஜன் மாண்டு விடுகிறான். இப்போது மதுரையின் அரியணையில் மகாராணியாக அமர்ந்து நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கிறாள் தடாதகை பிராட்டி. இத்துடன் 4வது படலமான தடாதகை திரு அவதார படலம் முடிவடைகிறது. அடுத்ததாக 5வது படலம் திருக்கல்யாண வைபவம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த கதை பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்கள் உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி. தொடரும்.